Birthday to you. Happy birthday to you.
வெட்டுங்க
Happy birthday, dear
சேர்ந்த சந்திரன் அவர்கள் தனது அறுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதனால் அவருக்கு எமது பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று போல் என்றும் நலமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அவர் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக இந்த பிறந்த நாள் வவுனியாவில் சிறப்பான இடமொன்றில் கொண்டாடப்பட்டுள்ளது. அவரால் உணவுக்காக வழங்கப்பட்ட ஐம்பதாயிரம் ரூபாயில் முதலாவது பத்தாயிரம் ரூபாய் தொகுதியாக இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் ஏனைய உணவுகள் தொடராக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா, உங்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்றைய ஒரு பிறந்த நாளிலே எமக்காக பத்து மலசல கூடங்களையும் இங்கு கட்டி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
birthday to you. Happy birthday to you.
வெட்டுங்க.
Happy birthday, dear Sandana. Happy birthday to you.
அக்கா ஆ சித்தி. ஓகே, சரி சரி.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான்.